அன்பார்ந்த தமிழக மக்கள் நல கட்சியின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ஒன்றிரண்டு மாதங்கள் அநேக இடங்களுக்கு சென்று அந்தந்த மாவட்ட தலைநகரங்களிலே கட்சியினுடைய ஒரு கூட்டங்கள் நடத்தப்பட்டது. அநேக மக்கள் நல்ல ஆர்வம் காட்டினார்கள். திருவாரூர் மாவட்டத்தில் போதகர் முத்துவேல் அவர்கள், போதகர் சவுந்தரராஜன் அவர்கள் மிகுந்த அன்பு பாராட்டினார்கள். திருப்பூரில் போதகர் ஏனோக் அவருடைய தலைமையிலே ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு கூடுகை ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஈரோட்டில் அருமையான தம்பி திரு கோபால் கிருஷ்ணன், திரு சங்கர் டேனியல் ஆகியோர் மிக சிறப்பாகவே அவர்கள் பணிகளை செய்து ஒரு கூட்டம் ஒன்றை ஒழுங்கு செய்திருந்தார்கள். கோவை மாவட்டத்தில் போதகர் பிரேம்குமார், போதகர் சின்ராஜ் போன்றோர் மிகுந்த ஆர்வத்துடன் கட்சியில் இணைந்து பணியாற்றுவதற்கு தங்களுடைய ஒப்புதலை எல்லாம் தெரிவித்திருந்தார்கள். திண்டுக்கல் மாவட்டத்தில் சகோதரர் ஜெயநாதன், போதகர் மணி போன்றவர்கள் காண்பித்த ஆர்வமும் பாராட்டுதற்குரியது. இவர்களெல்லாம் இயக்கத்தினுடைய பணியிலே முனைந்து செயல்படுவதற்கு தங்களை முன்னிறுத்தி இருக்கின்ற அருமையான கள வீரர்கள் என்பதை நான் சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். நம்முடைய கட்சி 24/9/2001 பதிவு செய்யப்பட்டு வருகிற செப்டம்பர் மாதம் 3 ஆண்டுகளை நிறைவு செய்கிறது. ஆகவே அடுத்த ஒரு பொதுக்குழு கூட்டத்தை நாம் நடத்த வேண்டும் என்பது மரபு. அந்த பொதுக்குழு கூட்டம் இறைவனுக்கு சித்தமானால் வருகிற அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி சங்கரன் கோவிலில் வழக்கமாக நாம் பல முறை கூட்டம் நடத்தி இருக்கின்றதான ஜெய்சாந்தி மஹாலில் வைத்து பொதுக்குழு கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்தில் உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொள்வதற்காகவே மிக முன்னதாகவே இந்த அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டு வருகிறது. அதில் உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அந்த பொதுக்குழு கூட்டத்தில் நாம் விவாதிக்க வேண்டிய காரியங்கள் குறித்து செயற்குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட வேணும். அந்த செயற்குழு கூட்டம் ஒருவேளை இந்த மாதத்தின் இறுதியில் அல்லது செப்டம்பர் மாதத்தின் முதல் வாரத்தில் ஒரு ஜூம் மீட்டிங்காக நடைபெறும். அதற்கான அறிவிப்புகள் எல்லாம் செயற்குழு உறுப்பினர்களுக்கு தக்க நேரத்தில் கொடுக்கப்படும்.
இந்த பொதுக்குழு கூட்டத்திலும் நாம் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய கட்சி எவ்விதமாய் பணியாற்ற வேண்டும் என்பது குறித்து தீர்க்கமான முடிவுகள் எடுக்க வேண்டும். ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலில் 2 தொகுதிகளிலே நம்முடைய மக்கள் தேர்தலில் களம் கண்டார்கள். கிட்டத்தட்ட ஒரு 1500 வாக்குகள் பெற்றார்கள். அந்த 1500 வாக்குகளை நாம் இன்னும் குறைந்தபட்சம் ஒரு 10-15 மடங்காக உயர்த்த வேண்டும் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலிலே. அதற்கான யுக்திகளை எல்லாம் நாம் வகுக்க வேண்டியது மிக அவசியம். ஆகையினால் வருகிற அந்த பொதுக்குழு கூட்டத்தில் அனைத்து உறுப்பினர்களும் தவறாமல் கலந்து கொள்ள உங்களை மிக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கட்சியினுடைய பணிகள் துரிதமாக செய்யப்பட வேண்டும். நாம் செல்லுகிற பயணம் என்பது ஒரு நெடுந்தூர பயணம், ஒரு தலைமுறை ஓட்டம் என்பதாகவே நாம் அதை சொல்லுகின்றோம். நம்முடைய ஓட்டம் என்பது முயல் ஓட்டம் அல்ல. நான் அடிக்கடி சொல்லுகிறது போல ஆமை ஓட்டம். முயல் ஓட்டம் என்பது வேகமாய் ஓடி ஒரு இடத்துல படுத்துவிடும். ஆமை ஓட்டம் என்பது மெதுவாக சென்றாலும் லக்கை அடைந்து விடும். ஆகவே அந்த விதத்தில் தான் நாம் நம்முடைய கட்சியினுடைய பணிகளை எல்லாம் செய்து வருகிறோம். நம்மிடத்தில் பணமும் இல்லை, மிகப்பெரிய மக்கள் கூட்டமும் இல்லை, ஆனால் கோட்பாடு இருக்கிறது. இந்த கோட்பாட்டை கொண்டுதான் கொஞ்சம் கொஞ்சமாய் மக்களிடத்திலே சென்று அவர்களுக்கு நம்முடைய கோட்பாட்டினுடைய அந்த தன்மைகளை எடுத்து கூறி அதன் மூலம் மக்களை நாம் கவர்ந்தெழுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திலும் கட்டாயத்திலும் நாம் இருக்கின்றோம். ஆகவே நம்முடைய செல்லுகின்ற அந்த நடக்கை என்பது மிக ஸ்லோவாக மெதுவாக இருப்பது போல் தோன்றினாலும் நாம் உறுதியுடன் செல்வோம் என்கிறதான அந்த நிலையிலே நம்முடைய பணிகளை நாம் செய்ய இருக்கின்றோம். கடந்த ஆகஸ்ட் 10ஆம் தேதி பல இடங்களிலே இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் அல்லது பட்டியலின மக்கள் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறுகின்ற போது அவர்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுகிறதே, அதற்கான காரண காரியங்கள் குறித்து மக்களுக்கு, பொதுமக்களுக்கு எடுத்து சொல்லி ஆர்ப்பாட்டங்களை பல இடங்களிலே செய்வதற்கு இறைவன் உதவி செய்தார். குறிப்பாக ஈரோட்டில் அருமையான சகோதரர்கள் மிக அருமையாக அந்த கூட்டங்களை ஒழுங்கு செய்திருந்தார்கள். நம்முடைய திருச்சி மாவட்ட சகோதரர்களும் அங்கே அந்த விதமான ஆர்ப்பாட்டங்களை செய்தார்கள். இங்கே தலைமை கழகத்திலே இருந்து, தலைமை இடத்திலே இருந்து நாம் திருநெல்வேலியிலும் தூத்துக்குடியிலும் சென்று அந்த ஆகஸ்ட் 10 அந்த கருப்பு தின துக்க நாளை அனுசரிக்கும்படியாக ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் SC/ST பணியகத்தோடு சேர்ந்து நாம் இணைந்து பணியாற்றுவதற்கு இறைவன் அந்த நாட்களிலே நமக்கு உதவி செய்தார். ஆகவே நாம் செல்ல வேண்டிய தூரம் வெகு தூரம்.
ஆகையினால் மிகுந்த ஈடுபாடு கொண்டு மக்கள் அனைவரும், முதலாவது நாம் கிறிஸ்தவ மக்களை தெரிந்தெடுக்கிறோம். அவர்களை கொண்டு நாம் வெகுஜனத்திற்குள்ளும் செல்ல வேண்டும். ஆகவே நம்முடைய கோட்பாடுகள் ரீதியான நம்முடைய பயணம் என்பது மிக உறுதியான நிலையிலே சென்று கொண்டே இருக்க வேணும். அப்படிப்பட்ட நிலையில் உள்ள மக்களை நாம் கண்டுபிடித்து அவர்களை இயக்க பணிகளிலே ஈடுபடுத்த வேண்டும். அதற்கு அனைவருடைய ஒத்தாசையும் தேவை. எல்லா இடங்களிலும் நம்முடைய கோட்பாடுகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களை அணிதிரளச் செய்து ஒருமுகப்படுத்தி இயக்கத்திற்குள்ளே கொண்டு வர வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பினை எல்லா மக்களுமே, பொறுப்பாளர்கள் அனைவருமே சேர்ந்து செய்ய வேண்டிய ஒரு நிலையிலே நாம் காணப்படுகிறோம். வருகிற காலங்கள் சிறப்பாக அமையட்டும். ஆகவே பொதுக்குழு கூட்டம் வருகின்ற அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி சங்கரன் கோவிலில் உள்ள ஜெய் சாந்தி மஹாலில் வைத்து அந்த கூட்டமானது நடைபெறும். வெள்ளிக்கிழமை என்று எண்ணுகிறேன். ஆகையினால் அந்த கூட்டத்திலே கலந்து கொள்வதற்கு நீங்கள் இப்பொழுதே பயண ஆயத்தங்களெல்லாம் செய்து கொண்டு அந்த நாளை ஒதுக்கி அந்த நாளுக்காக நீங்கள் காத்திருக்க உங்களை மிக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நாம் அக்டோபர் 11ஆம் தேதி நம்முடைய பொதுக்குழு கூட்டத்திலே ஒன்றிணைந்து நம்முடைய பயண யுக்திகள் குறித்தெல்லாம் நாம் விவாதிக்க இருக்கின்றோம். உங்கள் அனைவரையும் மிக அன்புடன் நான் வரவேற்கின்றேன். மிக்க நன்றி. God bless you all. Thank you.